ஓம். திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு மந்திரம். திருமூலர் திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் நாற்பத்தொன்பது. தொகுதி எட்டு. தியானம். பாடல் ஐநூற்று எழுபத்தெட்டு. வருமாதி ஈரெட்டுள் வந்த தியானம். பொருவாத புந்தி புலன் போக மேவல். உருவாய சக்தி பரத்தியான முன்னும். குருவார் சிவத்தியானம் யோகத்தின் கூரே. பொருள்: பிறந்தது முதல் இருந்து வரும் ஐம்பூதங்கள், ஐம்புலன்கள், நான்கு அந்தகரணங்கள், மாயை, ஆன்மாயூர் ஆகிய பதினாறு மெய்ப்பொருளுக்குள் வந்த தியானம் என்பது நிலைத்திருக்காத தடுமாற்றம் கொண்ட புத்தியில் இன்பத்தை நாடிச் செல்லும் ஐம்புலன்களை கட்டுப்படுத்தி கடந்து செல்ல வேண்டும். அப்போது உருவமாகத் தோன்றும் பராசக்தியை முன்னிறுத்தி குருவின் துணையுடன் சிவத்தை தியானிப்பது யோகப் பயிற்சி முறையாகும். Meaning: The meditation that has come into the sixteen real objects, namely the five elements, the five senses, the four subtle bodies, the illusion, and the soul, which have been present since birth, should be controlled and transcended by the five senses that seek pleasure in the unstable and erratic intellect. Then, meditating on Shiva with the help of the Guru, focusing on the Parashakti that appears in form, is the method of yoga practice. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், அனைவருக்கும் பகிர்ந்திருங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.